அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். அறம் கூட இறந்து போய்விடுமோ என்று பரதன் தன் தாயிடம் கேட்டான். பாடல் எண் 792. இறந்தாரோ என் தந்தை இச்செய்தி பெரும் விந்தை, அறம் கூட இறந்திடுமோ அத்தாயின் வரும் நிந்தை, உறவுகளை பிரியாதும் உயிர் உடலை பிரிந்திடுமோ, பறவையினை போல் உயிரும் பறந்து உறவை மறந்திடுமோ. இதுவே 792வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இறந்தாரோ என் தந்தை இச்செய்தி பெரும் விந்தை என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, என் தந்தை இறந்தார் என்ற செய்தியை என்னால் நம்ப முடியாது. ஏனென்றால் இச்செய்தி பெரும் விந்தை என்னும் ஆச்சரியப்படத்தக்க வகையிலான செய்தி. அறம் கூட இறந்திடுமோ அத்தாயின் வரும் நிந்தை, அறம் கூட இறந்து போய்விடுமோ என்பது போல் என் தந்தை இறந்தது என்பது அறமே இறந்து போனதற்கு ஒப்பானது. அவ்வாறு அறமே இறந்து போவது என்பது பெரும் நிந்தை என்னும் இகழ்ச்சிக்கு உரிய ஒரு செயலாகும். அவ்வாறு என்னுடைய தந்தை இறந்து போவது என்பது அறமே இறந்து போவதற்கு ஒப்பானது என்பதால் என்னால் அவர் இறந்தார் என்பதை நம்ப முடியவில்லை. உறவுகளை பிரியாதும் உயிர் உடலை பிரிந்திடுமோ. என்னுடைய தந்தையானவர் தன்னுடைய உறவுகளாகிய எங்களுடன் நம்முடன் வாழ்ந்து வந்தார். நம்மை பிரியாமல் நம்முடனே வாழ்ந்து வந்த அந்த நிலையிலும் கூட, உறவுகளை பிரியாமல் அவர் வாழ்ந்து வந்த நிலையிலும் கூட, அவருடைய உயிர் மட்டும் அவருடைய உடலை பிரிந்து சென்று விடுமோ? இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அவர் இறந்து விட்டார் என்பதை என்னால் நம்ப முடியாது. பறவையினை போல் உயிரும் பறந்து உறவை மறந்திடுமோ. நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்துக்கு பறந்து செல்லக்கூடிய பறவையைப் போலவே உயிரும் திடீரென அந்த உடலை விட்டு பறந்து சென்றுவிடும் என்பதையும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய தந்தையின் உயிர் அப்படி பறந்து செல்லவே செல்லாது என்பதால் என்னுடைய தந்தை இறந்து போனார் என்ற அந்த செய்தியை என்னால் நம்ப முடியவில்லை. நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தன்னுடைய தாயிடம் பரதன் கூறினான். இதுவே 792வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 793வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கையாளுங்க. சரிங்க.
ஓகேவா?
ஆ.